இன்றைய Raasipalan March 2, 2024 சனிக்கிழமை. தமிழ் தேதி மாசி 19, இஸ்லாமிக் தேதி சௌபான் 20. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 5 முதல் 6 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. சூரிய உதயம் 6:28. ராகு காலம் 9 முதல் 10:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 வரை. கூலிகை 6 முதல் 7:30 வரை. கரணம் 12 முதல் 1:30 வரை. பிறை தேய்பிறை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரேவதி அசுபதி. லக்கணம் கும்பம். இரும்பு நாளிகை 1:54. திதி சப்தமி March 3 காலை 4:32 மணி வரை, பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் விசாகம் காலை 11:14 வரை, பிறகு அனுசம்.
மேசம், இன்று உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். உங்களின் திறமையான செயல்பாட்டிற்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் கீழ் பணிபுரியவரிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நீங்கள் போதிய அளவு பணம் சம்பாதிப்பீர்கள். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவு காணப்படும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் லட்சியங்களை நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். நீங்கள் உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் நலன் குறித்த கவலை காணப்படும். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் உடல் நலத்தை காத்து கொள்ளலாம். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு, ஊதா. பொருத்தமான எண்கள் 2, 3, 5. பொருத்தமான எழுத்துக்கள் FLB. ரிஷபம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு பணி மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் பணி மாற்றத்தினால் நன்மை கிடைக்கும். உங்களுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்கள் சௌகரியங்கள் அதிகரிக்கும். உங்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும். உங்கள் திறமையான தகவல் தொடர்பு மூலம் நற்பலன்களை பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் அன்பான இருக்க வேண்டும். உங்கள் மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஊதா, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 0, 1. பொருத்தமான எழுத்துக்கள் OS.
மிதுனம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை முடிப்பதை சற்று கடினமாக உணர்வீர்கள். உங்கள் நிலுவையில் உள்ள பணிகளால் தாமதம் ஏற்படும். நீங்கள் உங்கள் பணிகளை திட்டமிட்டு முறையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதிகரிக்கும் செலவுகள் கவலையை அளிக்கும். அதனை சுமையாக உணர்வீர்கள். நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்கள் செயல்களின் விளைவுகள் சிறப்பாக அமைவதற்கு அமைதியாக யோசித்து செயல்படவும். உங்கள் நிலையற்ற எண்ணங்கள் காரணமாக உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி இருக்காது. உங்களுக்கு சளி மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருத்தமான நிறங்கள் வான் நீலம், இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 2, 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் DEL.
கடகம், இன்று உங்களுக்கு நம்பிக்கையான நாளாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரலாம். நீங்கள் அதிக வேலை பளுவை சாமர்த்தியமாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். நீங்கள் போதிய அளவு பணம் சம்பாதிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் வீட்டு புனரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். நீங்கள் பொறுமையாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நீங்கள் நல்ல விளைவுகளை காண திட்டமிடல் வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு துணையுடனான கருத்து வேறுபாடு ஏற்படும். மன உளைச்சல் காரணமாக கால்கள் மற்றும் தொடைகளில் வலி காணப்படும். பொருத்தமான நிறங்கள் பாசிப்பச்சை, வானிலம். பொருத்தமான எண்கள் 2, 3, 7. பொருத்தமான எழுத்துக்கள் OTU.
சிம்மம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு தொலை தூரத்திலிருந்து பணம் வர வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு கிடைக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். நீங்கள் பல விஷயங்களை சாதிப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இறைவனின் ஆசிகள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பொருத்தமான நிறங்கள் நீலம், பச்சை. பொருத்தமான எண்கள் 2, 5. பொருத்தமான எழுத்துக்கள் SG. கன்னி இன்று உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிகரிக்கும் பணிகள் காரணமாக உங்கள் பணியிடத்தில் சவால்கள் நிறைந்திருக்கும். நீங்கள் உங்கள் பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றுவது சிறந்ததாக இருக்கும். உங்கள் நிதி நிலைமையில் அனுகூலமான வளர்ச்சி காணப்படாது. உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்கள் செயல்களை நிர்வகிக்க நீங்கள் திறமையுடன் யோசிக்க வேண்டும். உங்கள் குடும்ப பிரச்சனைகளும் அதிகரிக்கும். பொறுப்புகளும் கவலை அளிக்கும். உங்கள் துணையிடம் மனம் திறந்து பேசிக்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். நீங்கள் எரிச்சல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். அமைதியாக கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 3, 4. பொருத்தமான எழுத்துக்கள் BU. துலாம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் அமைதியாக அந்த சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும். உங்களுக்கு பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் பண இழப்புகளை தவிர்க்க நீங்கள் கையில் இருக்கும் பணத்தை சேமிக்க வேண்டும். உங்கள் சேமிப்பின் மூலம் பொருளாதார பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு சரியான செயலுக்கும் தவறான செயலுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை பற்றிய படிப்பினையை அளிக்கும். உங்களுடைய இலக்குகளை சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்கள் துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பொருத்தமான நிறங்கள் நீலம், பச்சை. பொருத்தமான எண்கள் 0, 4, 8. பொருத்தமான எழுத்துக்கள் EI. விருச்சகம் இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்காது. உங்கள் பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட வேண்டும். எதிர்கால பாதுகாப்பு கருதி நீங்கள் ஒரு கணிசமான தொகையை சேமிக்க வேண்டும். உங்களுக்கு உற்சாகம் குறைந்து காணப்படும். உங்கள் மனதில் குழப்பங்கள் காணப்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சீற்றதாக இருக்கும். உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில சிக்கல்கள் காணப்படும். இதனால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஆளாவீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை, மஞ்சள். பொருத்தமான எண்கள் 6, 7, 9. பொருத்தமான எழுத்துக்கள் DW. Viruchagam இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்காது. உங்கள் பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட வேண்டும். எதிர்கால பாதுகாப்பு கருதி நீங்கள் ஒரு கணிசமான தொகையை சேமிக்க வேண்டும். உங்களுக்கு உற்சாகம் குறைந்து காணப்படும். உங்கள் மனதில் குழப்பங்கள் காணப்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சீற்றதாக இருக்கும். உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில சிக்கல்கள் காணப்படும். இதனால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஆளாவீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை, மஞ்சள். பொருத்தமான எண்கள் 6, 7, 9. பொருத்தமான எழுத்துக்கள் DW.
மகரம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை திறம்பட ஆற்றுவதில் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் உங்களின் இந்த போக்கின் காரணமாக உங்கள் பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சேமிக்கும் ஆற்றல் பெருகும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். உங்கள் துணையிடம் நட்பாக நடந்து கொள்வீர்கள். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் 0, 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் IU. கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். அதிக பணிகள் காரணமாக உங்கள் பணியில் தடைகள் நிச்சயம் ஏற்படும். நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை ஏற்படும். உங்கள் அன்றாட பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் வேண்டும். உங்களுக்கு ஏமாற்றங்கள் ஏற்படும் என்பதால் அதிகம் எதிர்பார்ப்பு வேண்டாம். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது அவசியம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. கால்வலியால் அவதிப்பட நேரலாம். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு, மஞ்சள். பொருத்தமான எண்கள் 1, 4, 8. பொருத்தமான எழுத்துக்கள் HK. மீனம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் தடைகள் காரணமாக உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். உங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை காணப்படும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்கள் கடின உழைப்பை நம்ப வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. உங்கள் இலக்குகளை அடைவதில் பல தடைகள் காணப்படும். நீங்கள் உங்கள் கவலைகளை ஒதுக்கிவிட்டு அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடம் கடுமையாக பேசுவீர்கள். அது மகிழ்ச்சியை கெடுக்கும். நீங்கள் கால்வலியால் அவதிப்பட நேரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 3. பொருத்தமான எழுத்துக்கள் BV.